இந்த துணி வந்துமா அம்பர்லா கட்டிங்கு எப்படி மடிக்குதுன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டாக இப்படி மடிச்சிட்டு இருக்கிறோம். இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு, ரெண்டாக மடிச்சிட்டுமா. இப்போது இப்படி இந்த இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் எடுத்து இப்படி இப்படி ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்படி ஃபோல்டிங் பண்ணால் இந்த கார்னரில் வந்து இடுப்பு சுற்றளவு நம்ம பாடி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்ல, இதுலேருந்து பாதி ரெண்டாக வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு இந்த பாடி சைஸுமா பாடி வந்து ரெண்டாக மடிக்கணும். இப்படி மடித்து தான் இங்கே வைக்கணும். இதுதான் இடுப்பு சுற்றளவு. ம இடுப்பு சுற்றளவு எடுத்துட்டோன்னே லென்த்து இங்கிருந்து பதினாலு சென்டிமீட்டர் வருது. பதினாலு வச்சு அதே பதினாலு கார்னர் கார்னராக இந்த பாரு, இங்கே பதினாலு, சென்டர் பதினாலு, மறுபடியும் இங்கே பதினாலு வச்சு இப்படி ஷேப் எடுத்துடலாம். எடுத்து கட்டிங் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு இடுப்பு கட் பண்ணிவிட்டு அடுத்தது கீழ் ஷேப். இதுதான் அம்பர்லா கட்டிங். ஏற்கனவே அம்பர்லா கட் இது இது கட் பண்ணது எப்படின்னு சொல்லிட்டேன். அதே போல் லைனிங்கும் கட் பண்ணி எடுத்துக்கணும். லைனிங் வந்து கொஞ்சம் கம்மியாக கட் கட் பண்ணிக்கணும். மெயின் பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கணும், லைனிங் பீஸ் கம்மியாக இருக்கணும். வச்சு இப்போ எப்படி ஜாயின் பண்ணதுன்னு சொல்லுறேன். இது மெயின் பீஸு, இது நல்ல பக்கம். இது இது மே லைனிங்கு, இது மெயின் பீஸ், இதுமா லைனிங் பீஸு. இது வச்சு கீழ் பக்கம் சுற்றி இப்படி தையல் போட்டுடலாம். இதுமா அப்படியே கீழே வச்சு இப்படி தையல் போட்டோம். நம்ம தையல் போட்டு எடுத்துட்டு இந்த லைனிங் பீஸை வந்து இப்படி நம்ம மடிச்சுன்னு வச்சுக்கோ, இது உள் பக்கம் இப்படி போயிடும். இப்போ இது இதுவும் இதுவும் வச்சு மேலே ஒரு தையல், இந்த இப்படி மேலே வச்சு ஒரு தையல் போட்டுடணும். இப்போது நம்ம மேலே ஒரு தையல் போட்டு எடுத்துட்டோம். எடுத்துட்டோன்னே இந்த அம்பர்லா ரெடி ஆயிடுச்சா? இப்போ இது வந்து பாடி கூட வச்சு நம்ம அட்டாச் பண்ணலாம். ஏற்கனவே பாடி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். டிசைன் எல்லாம் பண்ணி நம்ம இது ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே சைடு ஜாயின் பண்ணுவோம். சைடு விட்டுடலாம்.
ஒரு பக்கம் சைடு ஜாயின் பண்ணிட்டோமா, ஜாயின் பண்ணிட்டு இந்த ஸ்கர்ட்டு வச்சு இந்த பாடி கூட வச்சு நம்ம டபுள் தையல் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் எடுத்துட்டுமா, இப்போது வச்சு சுற்றி தையல் போட்டுருவோம். இப்போது சைடு ஜாயின் பண்ணி விட்டுடலாம் கையிலிருந்து. இப்போ இது நம்ம கீழேயும் ஃப்ராக் அம்பர்லா ஃப்ராக்கு, கையும் அம்பர்லா கட்டிங் தான் கொடுத்துக்கிறேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமா ஃப்ராக்கு. ஃப்ராக் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ராக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோ ரெடி.